1000 மதிப்பெண்களுக்கு குறைவாக பெற்றவர்களுடைய நிலைமையெல்லாம் எடுத்து பாருங்க, அதுல எத்தனை லட்சம் பேர் இருக்கிறாங்க. நீங்க 1000 மதிப்பெண்களுக்கு மேல பெற்றவர்கள் தான் நீங்க வந்து மெடிக்கலுக்கோ இன்ஜினியரிங்கோ இந்த மாதிரியான துறைகளுக்கு போக முடியுது. மற்றவர்கள் அது ஒரு பெரிய லட்சக்கணக்கான கூட்டம் இருக்குது. அவர்களுடைய நிலைமை என்ன? அவர்கள் வந்து நீங்க வந்து சாதாரண விளிம்பு நிலை மக்கள், கிராமப்புறத்தில் இருக்கக்கூடியவர்கள், அதில் லட்சக்கணக்கான மாணவர்கள் இருக்கிறார்கள். அந்த ஒரு 600 மதிப்பெண்கள் எடுத்து வெற்றி பெற்றவனுடைய நிலைமை என்ன? அவன் என்ன துறைக்கு அவன் போறதப்போ 3 லட்சம், அந்த 3 லட்சம் மாணவர்களுடைய எதிர்காலம் என்ன?
அதாவது கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர் இருக்காங்க அந்த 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 அளவுக்கு உள்ள.
அப்ப நீங்க வந்து அதிக மதிப்பெண் எடுத்தால் தான் சமூகத்தில் மரியாதை, அதிக மதிப்பெண் எடுத்தால் தான் அவர்கள் ஊக்கப்படுத்தப்படுவார்கள், அதிக மதிப்பெண் எடுத்தால் தான் அவன் தகுதி மிக்கவனாக கருதப்படுவான்னா ரிஃபாத் எப்படி கருதப்படுவார்? அதான் என்னுடைய கேள்வி. 750 மதிப்பெண்கள் தான் எடுத்திருக்கிறார். அவர் வந்து இன்னைக்கு வந்து ஒரு உலகம் வியக்கக்கூடிய அளவுக்கு ஒரு இடத்தை அவருடைய முயற்சியால பிடிச்சிட்டாரு. இப்படி பிடிக்காத வேற வேற துறைகள்ல ஆற்றல் உள்ளவ எப்படி வந்து வெளியே வருவான்? அப்ப எத்தனை பேர் இது போல துறை சார்ந்த வல்லுநர்களாக பல்வேறு துறைகள்ல வல்லுநர்களா வர வேண்டியவன் அங்கங்கே டிராப் அவுட்டா வெளியேறிட்டு இருக்கிறான். இந்த கல்வி கூட அவனை வெளியே தள்ளிக்கிட்டு இருக்குது. இது எவ்வளவு பெரிய சிக்கல் இந்த கல்வி முறையில. அப்போ நீங்க மேக்ஸ்லயும் அல்லது இந்த சயின்ஸ்லயும் அதுல பெர்ஃபார்ம் பண்ணி 100க்கு 100 வாந்தி எடுக்கிறவனை மட்டும்தான் நீங்க ஆளுமையா கருதுவீங்கன்னா, தகுதி படைத்த ஒரு திறமை மிக்க மாணவனா கருதுவீங்கன்னா, இதர துறைகள்ல ஒரு தமிழ்ல பெர்ஃபார்ம் பண்றவன் மேக்ஸ்ல பெர்ஃபார்ம் பண்ணல, அவன் அறிவாளியா இல்லையா? நான் கேக்குறேன். தமிழ்ல வந்து அவன் 90 மார்க் வாங்குறான், 200க்கு வந்து 190 மதிப்பெண்கள் எடுக்கிறான். மேக்ஸ்ல அவன் வந்து 70 மதிப்பெண்கள் தான் எடுக்கிறான். அவன் வந்து இப்ப அறிவாளியா இல்லையா? அல்லது 70 மதிப்பெண்கள் கூட எடுக்க முடியாம தோத்து போயிடுறான். அவனை எப்படி நம்ம எடை போடுறது? அவனுடைய வாழ்க்கையை நம்ம எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறது? அவனால பட்டப்படிப்பு எடுக்க முடியாது, ஏன்னா அவன் +2 ஃபெயில். இப்படிப்பட்ட ஒரு மோசமான கல்வி முறையை வச்சுக்கிட்டு நீங்க வந்து இங்க எந்த சீர்திருத்தம் வந்தாலும் இதெல்லாம் அடையாள சீர்திருத்தங்கள் தவிர அசல் சீர்திருத்தம் கிடையாது.
இல்ல இல்ல இல்ல, அது நண்பருக்கு ஒரு.